இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் பதினோராம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கான தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெற்ற புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளை வாழ்த்துகிறோம். முதலில் ரொபிச்சன், தந்தை பெயர் ரொபால்டன், தாய் பெயர் ஜெயந்தி, நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண் பெற்று முதலிடம் பெறுகிறார். ஊர் சார்பாக இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது. ஒரே ஆளுக்கு எல்லாரும் எல்லாத்துக்கும் தனித்தனியா இருக்கா? தெரிய மாட்டேங்குது. இரண்டாவது மேக்கோரீனா, தந்தை பெயர் மமீலன், தாய் பெயர் லீமா, நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டு. ஊர் சார்பாக இப்பொழுது அவர்களுக்கு கௌரவம் அளிக்கப்படுகிறது. ஊர் சார்பாக பொறுத்தியாச்சா? உங்களுக்கு போறதுக்கு மூன்றாவது சிலுவை ஜோஸ்வா, தந்தை பெயர் தோமாஸ், தாய் பெயர் ரீனா, நூற்றுக்கு தொண்ணூத்தி ஏழு. இப்பொழுது ஊர் நிர்வாகம் அவர்களுக்கு. நான்காவது ரவிசா, தந்தை பெயர் ரமேஷ், தாய் பெயர் மெரினா, நூற்றுக்கு தொண்ணூத்தி ஆறு.
ஊர் சார்பாக ஆ, ஊர் சார்பாக இப்பொழுது அவர்களை கௌரவிக்கின்றார்கள். ஐந்தாவது ஜேக்கப், தந்தை பெயர் ஜெயஸ்டன், தாய் பெயர் சுரேகா, நூற்றுக்கு தொண்ணூத்தி ஐந்து. இப்பொழுது ஊர் சார்பாக ஊர் சார்பாக அவர்களை கௌரவிக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த மாணவர்களை எல்லாம் பயிற்சிவித்த ஆசிரியர் நம்முடைய முன்னாள் மாணவர் ஆசிரியர் எம் பாலசுப்ரமணியன். உண்மையிலேயே மூன்று வருஷம் சிறப்பாக பணியாற்றி நம்மளுடைய பிள்ளைகளை ஒரு சிகரத்துக்கு கூட்டிச் செல்கிறார். ஆகவே ஆசிரியர் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். ஊர் சார்பாக அவருக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தாளாளர் சார்பாகவும் பள்ளி நிர்வாகம் சார்பாகவும் அவருக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. இப்பொழுது இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இருப்பவர் நம்முடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், நம்முடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திருவாளர் செபஸ்டின் ராஜா. ஆகவே செபஸ்டின் ராஜா அவர்களுக்கும் நம்முடைய ம- மனமார்ந்த பாராட்டுகளை பொன்னாடை போர்த்தி தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு அன்புக்குரியவர்களே, உங்களுடைய கனிவான கவனத்திற்கு, இந்த தேர்வுல தமிழ்நாடு அளவுல எத்தனை மாணவர்கள் எழுதுனாங்க தெரியுமா? மொத்தம் இந்த தேர்வுல வெற்றி பெற்றவர்கள் சொல்லி அறிவிக்கிறது தமிழக அரசு எழுநூத்தி ஐம்பது பேர் தான். அந்த எழுநூத்தி ஐம்பதுல அஞ்சு நம்ம பள்ளிக்கூடம். ஆனா எழுதின மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம். ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டு. அதுல நம்ம பள்ளி மாணவர்கள் ஐந்து பேர்னா மிகப்பெரிய சாதனை. இந்த மாணவர்களுக்கு அரசு ஆண்டுதோறும் ரூபாய் பதினெட்டாயிரம் கல்வி உதவி தொகையாக கொடுக்கும். ஆகவே இப்படிப்பட்ட சாதனையாளர்களை மறுபடியும் மறுபடியும் கப்பலுக்கே அனுப்பிட்டு இருக்காங்க. அதான் இங்க சொல்ல வரேன். வேற வேற தளங்களுக்கு அனுப்புங்க. ஐஏஎஸ், டாக்டரு, எவ்வளோ இடம் இருக்கு, ஐபிஎஸ், அஹ் வட்டாட்சியர், தாசில்தார், கலெக்டர், இப்படியெல்லாம் ஏகப்பட்டது இருக்கு. கடைசி வரைக்கும் நம்ம சமூகம், நம்முடைய மீனவ சமூகம் எந்த இடத்துலையுமே இல்லாத ஒரு நிலைமையில் இருக்கிறது. ஆகவே இப்போ இவங்க இந்த படிநிலையில இவங்க இந்த தேர்வு எழுதியிருக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு இந்த அரசு தேர்வுகள் எல்லாம், இந்த டிஎன்பிஎஸ்சி அல்லது குரூப் ஒன், குரூப் டூ இதெல்லாம் வந்து எளிமையாக இருக்கும். ஏன்னா இது ஒரு பயிற்சி. ஆகவே தயவு செய்து இப்படிப்பட்ட மாணவர்களை ஊக்குவித்து வருங்காலங்களில் ஆட்சி அதிகாரத்தை இருக்கிற பிள்ளைகளாக மாற்றும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.